நீங்க என்ன சொல்லணும்? நல்ல ஆட்சி வ- நல்ல அரசியல் வரணும், நல்ல ஆட்சி வரணும்னு நினைக்கிற பெருமக்கள் கூட்டணி இல்லாம எப்படி வெல்ல முடியும்னு கேட்கக்கூடாது. கொள்கை இல்லாம எப்படி வெல்ல முடியும்னு தான் நீங்க கேட்கணும். நீங்க கூட்டணி வைங்க, கூட்டணி வைங்க, கூட்டணி வைங்க. கூட்டணி வச்சு வென்று போனவர்கள் சட்டசபைக்குள்ள பாராளுமன்றத்துக்குள்ள படுற பாட நீங்க பாக்குறீங்களா? நான் சுதந்திரமா இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கேன்ல, நீங்க கேட்கறதுக்கெல்லாம். தமிழ்நாட்டில் இப்படி ஒரு தலைவர் இப்படி உட்கார்ந்து நீங்க இந்த கேள்விகளை எல்லாம் கேளுங்க. எங்க இந்த இப்படி கொலையா நடக்குதுங்க, எங்க இப்படி ஆயிரம் கோடின்னு இந்த கூட்டணி திமுக வச்சிருக்க க- தலைவர்கள் யாராவது ஒரு ஒரு பதில் சொல்லிட்டா மக்கள் சுதந்திரமா வாழணும், எல்லா உரிமையும் பெறணும்னு போராட வந்துட்டு நானே சுதந்திரத்தை வந்துட்டு நின்னுட்டேன்னா வாக்குறுதியை கொடுத்து ஆட்சிக்கு வந்ததுல என்ன போய் சேர்ந்துருக்கு? நான் வெல்லல, நான் வெல்லல, நான் வெல்லல. ஆனால் நான் சொல்றது நடக்குதா இல்லையா? வீடை இடிச்சிரு பாப்போம்ன்ற, இடிக்க முடியல உன்னால. நீ நிலத்தை எடுத்து எட்டு வழிச்சாலை போட்டு பாப்போம்னு உன்னால போட முடியல. நீ எங்க பரந்தூர்ல விமான நிலையம் கட்டி காட்டிரு பாப்போம்னு போட முடியல. ஆனால் இந்த துணிவோட கூட்டணி வச்சு அதிகாரத்துல வென்று கூட உட்கார்ந்துருக்க யாராவது பேச முடியுதா? முடியல. இப்ப நீ உங்களுக்கு ஒரு பிரச்சனையால நான் தான் வந்து வந்து நிக்க வேண்டியது இருக்கு. அவன் வரமாட்டான், ஏன்னா பிரச்சனையே தரதா அவன் தான். தனியா நின்று வெல்ல முடியாதுன்னு பேசாதீங்க. கெஜ்ரிவாலால வெல்ல முடியும், என்னால வெல்ல முடியாதா? ரெண்டாயிரத்தி பதினாலுல தனியா நின்னுதான் அம்மையார் ஜெயலலிதா முப்பத்தி ஏழு இடம் ச- பாராளுமன்றத்துல வென்றாங்க. நீங்க உடனே அவசரப்படுறீங்க. மரம் வச்சு தண்ணி ஊத்தி உரம் போட்டு வளர்க்குற நானே உடனே காய்க்கணும்னு ஆசைப்படல. நீங்க ஏன் வந்து என்ன எதுக்கு இப்படி ஒண்ணு நான் இல்லை, நான் தோத்துட்டேன், நான் விட்டு போறேன், நான் வலுவா ஒரு கட்டடத்தை கட்டி போறேன், என் தங்கச்சி வந்து வென்று ஆண்டுட்டு போறா, இங்க உட்கார்ந்து இருக்கிற இந்த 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 பிள்ளை வந்து ஆண்டு வென்றுட்டு போறா, என்ன இருக்குது? என் பாட்டன் முன்னோர்கள் என் தாத்தன் அப்பன் செய்யல, நாங்களா செஞ்சுட்டு போறோம். உடனே.